கலை நயத்தின் பிறப்பிடமாய், கைராசியின் சிறப்பிடமாய் நமது உசிலம்பட்டி மதுரை மெயின் ரோட்டில் குரு மருத்துவமனை எதிரில் மிக பிரம்மாண்டமாய் செயல்பட்டு வரும் வருண் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸு இந்த தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குன்னு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே, now. கரங்கள் ஒசரட்டுமே, டேக் ஓவர் மொத்தமே now. குழந்தை சிரிப்புள்ள பேசுதா, இமயமல போல மாசுதா, மனச பறிக்கிற கிரேசுதா, ஜெலசி ஒன்ன பத்தி பேசுதா. குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, எனக்கும் குறையாத மவுசே.
வணக்கம் மக்களே, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கப்ப வருண் சில்க்ஸில் பட்டு செக்ஷன். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பட்டு செக்ஷனில் வந்துட்டு ஸ்டார்டிங் ரேட் 1200ல் ஆரம்பித்து 40,000 ரூபாய்க்கு நம்மகிட்ட வந்து சுபமுகூர்த்தங்களில் பட்டுக்களில் நிறைய இருந்துக்கிட்டு இருக்குது. அதில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒன்று தான் சில்க் காட்டன். இந்த சில்க் காட்டன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1430 ரூபாயில் ஆரம்பித்து சாமுத்திரிக்கா பட்டு, வஸ்திரகலா பட்டு அப்படின்ட்டு ஒவ்வொரு ரகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்துட்டு சாமுத்திரிக்கா பட்டு. இந்த சாமுத்திரிக்கா பட்டு 2000த்தில் தொடங்கி 3000 வரைக்கும் நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் பார்க்கும்போது வந்துட்டு தர்மாவரம் பட்டு, ஆரணி, கும்பகோணம் எல்லா சதுமே இருந்துக்கிட்டே இருக்குது. இது ஊரம் இப்போ பார்க்கும்போது வந்துக்கிட்டு சுபநயங்கள் கலந்த சாமுத்திரிக்கா பட்டு. இந்த பட்டோட ரேட்டு வந்துட்டு ஸ்டார்டிங் ரேட் நம்மகிட்ட வந்து 3500ல் ஆரம்பித்து 5500 வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. இது பூராமே வந்து ஸ்டோன் உள்ளாதது. இந்த இது ஸ்டோன் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா சாமுத்திரிக்கா பட்டுலேயே வந்து ஸ்டோன் ஒர்க் உள்ளது. இது வந்துக்கிட்டு எப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு 4000த்தில் தொடங்கி 6500 வரைக்கும் நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. நம்முடைய சிறப்பு அம்சம்னு பார்த்தாலே வந்துட்டு வருண் சில்க்ஸின் சார்பாக வந்துட்டு சாமுத்திரிக்கா பட்டுங்கிறது சேலை வந்து நமக்கு நேம் சொல்லும். அதுதான் இந்த நம்ம கடையோட சிறப்பு. சுபாலயங்கள் பட்டு பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது நமக்கு வந்துட்டு இருக்கிறதுலே முகூர்த்த பட்டு. இது பூராமே காஞ்சியில் நெஞ்ச நெஞ்ச கைத்தறியால் நிறையப்பட்ட வந்துக்கிட்டு காஞ்சி பட்டு. இது நம்மகிட்ட வந்து சுபமுகூர்த்தங்களுக்கு பூராமே நான் 10,000த்தில் தொடங்கி 40,000 வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. இது பூராமே காஞ்சிலே நெஞ்சு நம்ம கைத்தறியில் வந்துக்கிட்டு நம்ம சொந்த முதலாளியின் சொந்த தயாரிப்பில் நெஞ்சிக்கிட்டு இருக்கிற காஞ்சி பட்டு, பல கம்மியான பட்டு. இது என்ன ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1500ல் தொடங்கி 2000 வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் வந்து பார்க்கும்போது வந்துட்டு self design, all design, contrast, stone work, stone without stone அப்படின்னு எல்லா மாடலுமே இருந்துக்கிட்டே இருக்குது. இது பூராமே சாமுத்திரிக்கா பட்டு எம்போஸ் மாடல்.
அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே, now கரங்கள் ஒசரட்டுமே, டேக் ஓவர் மொத்தமே now. குழந்தை சிரிப்புள்ள பேசுதா, இமயமல போல மாசுதா, மனச பறிக்கிற கிரேசுதா, ஜெலசி ஒன்ன பத்தி பேசுதா. குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, என்னைக்கும் குறையாத மவுசே. உன் மேல எழுத்துங்களுக்கும் கருத்துங்களுக்கும் பொடுசுங்களுக்கும் பாமரனுக்கும் குமரிகளுக்கும் லவ்ஸே. குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, என்னைக்கும் குறையாத மவுசே. உன் மேல எழுத்துங்களுக்கும் கருத்துங்களுக்கும் பொடுசுங்களுக்கும் பாமரனுக்கும் குமரிகளுக்கும் லவ்ஸே.
Love, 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 love. Love, love, love. Love, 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 love. Love, love, love. Love, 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 love. Love, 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 love. Love, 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 love. Love, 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 love.
தொட்ட கரண்ட கெட்ட பையட்ட பத்த வச்சிட்டியே பரட்ட, புள்ளி நடக்க ரோம சிலுக்க ஆளு ஷாடோவே மேடா இருக்க. எனர்ஜிக்கின இங்கு ஏத்துடா, எவனும் தொட முடியாதுடா.
சொல்றா பார்க்கலாம்.
சுயம்பு சரித்திரம் பாருடா, சிரிக்கும் எரிமலை தானடா. பரட்ட பவ ஹவுஸ், காத்த கண்ணு ரெண்டு ரவுஸ். உன் மேல எழுத்துங்களுக்கும் கருத்துங்களுக்கும் பொடுசுங்களுக்கும் பாமரனுக்கும் குமரிகளுக்கும் பரட்ட பவ ஹவுஸ், காத்த கண்ணு ரெண்டு ரவுஸ். உன் மேல எழுத்துங்களுக்கும் கருத்துங்களுக்கும் பொடுசுங்களுக்கும் பாமரனுக்கும் குமரிகளுக்கும் தலைவ இறங்கட்டுமே, சரிதம் எழுதட்டுமே, மலைகள் ஒதுங்கட்டுமே, உலகம் உணரட்டுமே, அரங்கம் அதிரட்டுமே, சில்லு பறக்கட்டுமே, கரங்கள் ஒசரட்டுமே, அழுத்து மொத்தமே.
Love, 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 love.
இசலா
நமது வருண் சில்க்ஸின் சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்து.
வருண் சில்க்ஸ் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்து.
வருண் சில்க்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்து.
வருண் சில்க்ஸ் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.